நத்திங் நத்திங் what happen கேட்குறாங்க. நத்திங். இருங்க இருங்க. நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்று கூட ஒருத்தர் அவர் தான் ஃபர்ஸ்ட் வந்தாரு, அவர் தான் ஃபர்ஸ்ட் லைக்.
எங்க ஃபோனு?
யார் போனு? உங்க ஃபோன் என்கிட்ட கொடுக்கலையே.
இங்க கிடக்கு.
கண்ணானே கண்ணே கலங்காதடி. ப்ரோ, அதுக்கப்புறம் சைலண்ட் ஆயிட்டீங்க ப்ரோ. மாநிலம் பீப்புள் போல் இருக்குமா? அச்சச்சோ, என்ன ப்ரோ நீங்க தான் அப்படி சொல்றீங்க? எங்க சொந்த ஊரு நாங்க தமிழ்நாடு ப்ரோ. நான் வட மாநிலத்துக்காரங்க இருக்கோம். சுத்த தமிழர்கள். நான் பேசுறப்ப உங்களுக்கு தெரியலையா ப்ரோ? சொந்த ஸ்டேட் தமிழ்நாடு தான். உங்கள் என்னோட நேட்டிவ் பார்த்தீங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ங்க. அஞ்சு பேர் பார்க்குறீங்க, ஆனால் ஒருத்தர் தான். அது பார்த்தீங்கன்னா ஓடிட்டீங்க குடு குடு குடுன்னு. தூங்கிட்டானா?
கேம்
ம். தமிழ் பேசுறீங்க பட் ஃபேஸ் அப்படி இருக்குன்னு சொன்னேன். சரி ப்ரோ, இவ்வளோ டீட்டெயில்ஸ் கேட்குறீங்களே, நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? ஃப்ரம் சென்னையா? Okay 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 okay. சென்னையில் எங்கே இருக்கீங்க ப்ரோ?
எறும்பு கடிச்சு.
கொசு தான் கடிக்குது. சென்னையில் எங்கே இருக்கீங்க ப்ரோ? சாப்பிட்டீங்களா? ரொம்ப நன்றி ப்ரோ லைவுக்கு வந்து இவ்வளோ மெசேஜ் நீங்கள் பண்ணதுக்கு.
கொசு இல்ல மாமா, சுள்ளெரும்பு கடிச்சதுல அப்பல அந்த தண்ணி பைப் கிட்ட.
ம்.
திருவெற்றியூர் எங்க இருக்கு?
எப்படியா நான்
திருவெற்றியூர் எங்க இருக்கு?
தெரியாம காமிக்க போற. ம்.
திருவெற்றியூர் கோயம்பேடு தாண்டியா?
இல்ல போய் திருவொற்றியூர் சென்னையில் இருக்கு.
கோயம்பேடு தாண்டியா?
கோயம்பேடு தாண்டியான்னு தெரியல. ஆனா சென்னையில தான் போயிருக்கேன் பயணம் போயிருக்கேன்.
போயிருக்குமா அந்த வழியா? ஓகே ஓகே ஓகே, போயிருக்கோன்னு சொல்லி சொல்றாரு. வந்திருக்கோம். இல்ல வேற எங்க இருக்கு? நம்ம இந்த பஸ்ல போவோம்ல சென்னைக்கு, அந்த பஸ் அந்த வழியா போவோம்.
ம். ஆஹா, அந்த வழியா போக
Okay bro, okay, thank you bro, நீங்க லைவ் வந்ததுக்கு நன்றி நன்றி நன்றி. ஆறு பேர் பார்க்குறீங்க, அந்த ஆறு பேர் யாருன்னு எனக்கு தெரியல. அதுல வந்து ஒரு ஆள் நீங்க, மீதி அஞ்சு பேர் யாருன்னு தெரியவில்லை ப்ரோ.
போஸ்ட் பண்ண.
கார்லாம் ஓட்டுனானா? நீ ஓட்டலையா காரு?
யார் ஓட்டுனா?
அங்கதான் போனீங்களே விளையாடுறதுக்கு தீபுக்கு.
யார் ஓட்டுனா? ஆமா, நான் நான் நெஜ கார் ஓட்டுறவங்களுக்கு டூப்ளிகேட் கார் எனக்கு.
ஏய் அது சும்மா ஒரு கேம் தானே.
சும்மா விளையாடுறது நான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் நெஜ கார் ஓட்டுறவனுக்கு எதுக்குடா அப்படின்னு நீங்களே ஓட்டுங்க அப்படின்ட்டு நான் ஓட்டு ஃப்ரீ தான்.
அதுல யாருமே நெஜ கார் ஓட்டுறவங்க ஓட்டவே இல்லை.
எனக்கு வர பிடிக்கல, நான் வரலேன்ட்டேன்.
சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து மெட்ரோல போனா ஆறாவது ஸ்டாப்பிங் பதினேழு நிமிடம் ஆகுமா? Okay, thank you thank you. Okay okay, இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நான் சென்னை வந்திருக்கேன், பட் வந்து அதெல்லாம் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது ப்ரோ. ஆமா ப்ரோ.
திருவொற்றியூர் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மெட்ரோவில் போனால் sixth stopping. Okay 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 brother.
இன்னும் சொல்ல.
நிக்கில் அவர் ஒருத்தர் தான் அப்படியே பிடிச்சி பேசிட்டு இருக்கிறார்.
எல்லாருமே சென்னை வருவாங்க. ஆனா யாரும் சுத்தி பார்க்க முடியாது. அவங்க ஒர்க் முடிஞ்சதும் ரிட்டர்ன் போயிடுவாங்க. பட் சுத்தி பார்க்கணும்னா ஒன் மந்த் மேல ஆகும். அவ்ளோ பிளேஸ் இருக்கு. கண்டிப்பா, கண்டிப்பா நிறைய இருக்கும். ஆமா. யாருமே ஏதோ ஒரு வேலையா தான் வர்றாங்க. சப்போஸ் இப்ப ஏதாவது டிவி ஷோக்கு வராங்க அப்படின்னாலும் சரி.
மேக்சிமம் வரவங்க எல்லாத்துக்கும் சொந்தக்காரங்க இங்க இருக்காங்களான்னு சொல்ல முடியாது.
ஆமா.
சொந்தக்காரங்க இல்ல நம்மளுக்கு ஒரு வீடு அங்க இருந்ததுனா தான் நம்ம அவ்வளவு நாள் ஸ்டே பண்ண முடியும், இருக்க முடியும், என்ஜாய் பண்ண முடியும். அப்படியே தான் ஹோட்டல்ல ரூம் எடுத்தா எவ்வளவு நாள் இருக்க முடியும்? ரோ- ஒரு ஹோட்டல் ரூமே எவ்வளவு சார்ஜ் பண்றாங்க?
சார்ஜ் பண்றாங்க. அது அதனால தான் யாருமே அங்க வந்தா அவங்க வேல மட்டும் முடிச்சுட்டு கிளம்புறனால, எங்கேயுமே யாருமே மோஸ்ட்லி சுத்தி பார்க்கறதில்ல. போற வழியில, வர்ற வழியில ஏதாவது ஒரு பிளேஸ் இருந்தது அப்படின்னா, அத மட்டும் கவர் பண்ண பார்க்குறாங்க தவிர, மத்தபடி ஃபுல்லாவே யாரையுமே சுத்தி நானே இதுவரைக்கும் ஃபுல்லா சென்னையில சுத்தி பார்த்ததே கிடையாது. இத்தனைக்கும் நான் அங்க ஸ்டே பண்ணியிருக்கேன், இருந்திருக்கேன், ரூம்ல இருந்திருக்கேன், டூ வீலர் வச்சிருந்திருக்கேன். நான் எல்லாருக்கும் ஓரளவுக்கு போயிருக்கேன். ஆனா எதுவுமே சுத்தி பார்த்ததில்ல. சரி ஓகே. அவரும் பண்றேன்.
ஓ, இவரும் எத்தனை அனுப்பியிருக்காரா? வந்தா நீங்க குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் இருந்தா போதும், நல்ல ஜாப் கிடைக்கும். ஓகே, நிறையவே இன்ஃபர்மேஷன் சொல்றீங்க ப்ரோ. நன்றி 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 நன்றி. உங்களோட பொன்னான நேரத்தை எங்களோட லைவில் வந்து செலவிடுகிறீர்கள், அதுக்கும் வந்து நன்றி.
Okay bro. ஓ நட்ரா வந்தார வாழ வைக்கும் சென்னை. அது என்னமோ உண்மை. Okay bro. Okay, okay. சரி okay bro. Bye. Good night bro.